ரொம்ப சந்தோஷமாக இருக்கு. அதாவது vishal தம்பி, அதாவது நாங்கள்லாம் வந்து தெற்குத்தியில் பிறந்ததுனால ஒரு உறவு முறையோடு தான் ஒவ்வொருத்தரையும் நான் கூப்பிட்றது வழக்கம். அப்பா, மச்சான், மாமன். அதே மாதிரி தான் நான் விஷாலை என் தம்பி தம்பின்னு கூப்பிட்டு பழகிட்டேன். அந்த தம்பிக்கு இன்னைக்கு பிறந்த நாள் அப்படின்னு இங்கே வந்த பிறகு தான் எனக்கு தெரிஞ்சது. முதலில் பல பல நூற்றாண்டு காலம் வாழ்ந்து இந்த சமுதாயத்துக்கும் திரையுலகத்துக்கும் ஒரு நல்ல தோழனாக, ஒரு நல்ல நண்பனாக, ஒரு நல்ல தலைவனாக அவர் இருக்க வேண்டும் என்று என் பிள்ளையாக நினைத்து அவரை வாழ்த்துகிறேன். இறைவன் அவருக்கு அந்த நிலைக்கு உயர்த்த வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். அடுத்து ரொம்ப பொருத்தமாக இருந்துச்சு. முதல்ல இங்கே வந்த உடனே எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம், எவன் ஒருவன் தாய் தந்தையை மதிக்கிறானோ அவனை கடவுள் உயர்த்தி கொண்டே போகிறார். இதை வந்து என் வாழ்க்கையில் நான் செய்தது, என் சந்ததி செய்து கொண்டிருக்கிறது, இங்கு vishal அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார். அதாவது முதல்ல மேடையில் ஏற்றுனது என்னை ஏற்றுனதை நான் பெருசாக நினைக்கல, அவருடைய அப்பாவை கொண்டாந்து ஏற்றுறார். விளக்கேற்றுனது வந்து அவங்க அம்மா. இதுதான் ஒரு மனிதனின் வளர்ச்சிக்கு, உயர்வுக்கு காரணம். இதை நான் ரொம்ப பெருமையாக நினைப்பேன். திரையுலகத்திலே மூணே மூணு பேர் சார் தன்னுடைய சொந்த பணத்துல சொந்த பணத்தை முதலீடு செய்து தன் மகன் நடிகனாக வர வேண்டும் என்று ரிஸ்க் எடுத்த மூணே மூணு பேர் தான். அதுல நான் ஒருத்தர், என் நண்பர் ஜி கே ரெட்டி அவர்கள். நான் ஜென்ரலா அவர் வந்து vishal அவர்கள் இப்பதான் வந்து நடிகனாகி பாப்புலர் ஆகி நிறைய கோடி கோடியா சம்பாரிச்சிட்டாரு சம்பாரிச்சிட்டாரு நிறைய சிக்கல்லாம் இருக்கிறாரு, அது வேற விஷயம். ஆனால் அவங்க அப்பாவை பற்றி உங்களுக்கெல்லாம் தெரியாது. கிரானைட் பிஸ்னஸ் மேன் அவர். எங்களுக்கெல்லாம் அப்படி அதில் சம்பாரிச்ச பணத்தை கொண்டாந்து நான் ஏன் பிள்ளைக்காக செலவு பண்ணட்டும், அவன் எங்கேயாவது போய் நடிச்சு வந்துடட்டும் அப்படின்னு நினைக்காம தான் பணத்தை போட்டு ரிஸ்க் எடுத்து எல்லா தாய் தம் தந்தைக்கும் அந்த குணம் வந்துடாது. ஆகவே இன்று vishal அவர்கள் இந்த நிலைமையில் இருப்பதற்கும் விஷாலின் தந்தை இந்த மேடையிலே நிற்பதற்கும் ஆச்சரியம் இல்லை. ஒரு பிள்ளையால தானே நமக்கு பெருமை கிடைக்கணும். அந்த பெருமையை பிள்ளையால நமக்கு கிடைக்கும் போது எவ்வளவு சந்தோஷமா இருக்கு சார். ஆ பாருங்க, வெரி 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 ஹாப்பி. அவர் சொல்றதுலயே ஒரு சந்தோஷம். அடுத்த நான் விஷயத்துக்கு வரேன். நூறாவது நாள் விழா, அதாவது எயிட்டிஸ் நைன்டி ஃபைவ் வரைக்கும் நினைக்கிறேன். பல படங்கள் நூறு நாட்கள் ஓடும். இப்பெல்லாம் சமீப காலம்தான் பெரிய படங்களே வந்து நூறு நாள் எட்டுவதற்கு மூச்சு திணறுது. அப்படியாப்பட்ட ஒரு காலகட்டத்தில் IrumbuThirai நூறு நாள் வெற்றி விழாவை இன்று கொண்டாடுகிறது. இது உண்மையாகவே ஓடிய நூறு நாள் படம், உண்மையாகவே விநியோகஸ்தருக்கு லாபத்தை கொடுத்த படம். விஷாலுக்கு எவ்வளவு லாபம் அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா அது கேள்விக்குறியாவே இருக்கும். ஏன்னா அவர் ஒரு நல்ல படத்தை கொடுக்கணும், அதுக்கு என்ன வேணாலும் செலவு பண்றேன் நான், படம் நல்லா வரணும் அப்படின்னு ஒரு பேஷனோட ஒரு சினிமாவை நேசிச்சு அதை லவ் பண்ணி எடுக்கக்கூடிய ஒரு அருமையான தயாரிப்பாளர், ஒரு நடிகர். அவர் பாட்டுக்கு நடிச்சுட்டு ரிலீஸ்க்கு முன்னாடி சம்பளத்தை வாங்கிட்டு ஜாலியாக வீட்டில் இருக்கலாம். ப்ரொடியூசராகி இவ்வளோ சிரமப்பட்டு, ஆனால் இப்போது அந்த சிரமம்லாம் இருக்கான்னு தெரியாது. இந்த வெற்றி விழா நாங்கள்லாம் வந்து அந்த காலத்தில் வந்து இந்த இப்போ ஒரு கேடயம் கொடுத்தாங்கல்ல, நூறு நாள் ஓடணும் நம்ம படம், அந்த கேடயங்கள் வாங்கி இன்னைக்கு அந்த பழைய வெற்றிகளை நினைத்துத்தான் அந்த கேடயங்களையெல்லாம் நம்ம ஆஃபீஸில் வச்சு, ஏன் நான் பர்சனலாக நான் சொல்லிக்கிறேன், என் ஆஃபீஸ்க்கு வந்தீங்கன்னா வரிசையாக சட்டம் ஒரு இருட்டறையிலிருந்து வெற்றி படங்களுடைய கேடயங்கள் இருக்கும். ஓஹோ, இன்றைக்கு வாழ்வு எப்படி இருக்குதோ அதை பார்த்து நமக்கு ஒரு தெம்பு கிடைக்கும். ஆனால் சமீப காலமாக இப்படி கேடயங்கள் கொடுப்பது அது வெற்றியின் ஒரு அடையாளம் தானே. ஒரு நம்ம ஒரு இப்படி இந்த காலத்துலலாம் ஒரு படம் பண்ணோம், இத்தனை நாள் ஓடிச்சு, அதுக்கு ஒரு அடையாளமாக நமக்கு இந்த பரிசு கிடை கிடைத்தது. எவ்வளவு பணங்கள் நமக்கு சம்பாரிச்சோன்றதில்லை சார், எத்தனை வாழ்க்கையில் வெற்றி கிடைத்தது அப்படின்றதுதான். ஆனால் இன்னைக்கு பல, நான் எனக்கு தெரிஞ்சு நூறாவது நாள் விழா சமீபத்தில் நினைக்கிறேன் ஏழு எட்டு வருஷம் பத்து வருஷமா ஆ ஜில்லா, ஓ ஜில்லா கொண்டு அதில் கூட ஒரு ஒற்றுமையாக இருக்கிறது. ஜில்லாவுக்கு அடுத்து நூறு நாள் விழா இந்த விழா நடக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. சந்தோஷமா இருக்கு. அப்படி இதெல்லாம் ரொம்ப ரேரு. அதாவது அந்த படத்துல உழைச்சவங்களுக்கு நம்ம கொடுக்குற அங்கீகாரம் இன்னும் பத்து வருஷம் கழிச்சு சாதாரண இந்த இந்த இன்னைக்கு கொடுத்த ஷீல்டு வந்து அது இரநூறுவா முந்நூறுவா நானூறுவா ஐநூறுவா, பட் பத்து பதினஞ்சு வருஷம் கழிச்சு அந்த அந்த ஷீல்டை நம்ம பார்க்கும்போது ஓஹோ நம்ம படத்தில் நம்ம வெற்றி படம் ஒரு படத்தில் வேலை செஞ்சோம் அப்படின்ற ஒரு அடையாளம் நமக்கு அதை பார்க்கும்போது எவ்வளவு சந்தோஷமா சந்தோஷம் இருக்கும். அந்த சந்தோஷத்தை தயாரிப்பாளர் அவர்கள் vishal அவர்கள் கொடுத்திருக்கிறார்கள். அவருக்கு என் மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்து எங்கள் தயாரிப்பாளர் சங்க தலைவர் அவர், வாய்ப்பு கிடைக்கும் போது நான் வந்து தயாரிப்பாளர் சங்கத்துக்கு போகிறதில்ல. எந்த பிரச்சனைக்கு எனக்கு எந்த பிரச்சனை வந்தாலும் நான் போகிறதில்ல. அந்த பிரச்சனைகளை நான் வச்சுக்கிறது கிடையாது. படம் நம்ம எடுக்கிறோம், லாபமோ நஷ்டமோ அது என்னோட சேர்ந்தது. ஏன்னா அந்த சினிமாவுக்கு வந்து தான் சம்பாரித்தோம். ஸோ நஷ்டம் வரும்போது அதை நம்ம பொருட்படுத்தக்கூடாது, போய் அதுக்காக கம்ப்ளைண்ட் பண்ணக்கூடாதுன்னு நினைக்கிறேன் நான். ஆகவே நான் எந்த பிரச்சனைக்கும் சங்கத்தை அணுகுவதில்லை. ஆனால் சங்கத்தை மதிக்கிறேன். ஒவ்வொரு அமைப்புக்கும் ஒரு சங்கம் இருக்க வேண்டும். அந்த அமைப்புக்கு அந்த சங்கம் போராட வேண்டும் என்று நான் நினைப்பதுண்டு. அதற்காகவே அந்த சங்கம் இருக்கணும். அந்த சங்கத்தின் தலைவராக கடந்த முறை தம்பி vishal அவர்கள் வந்தபோது அந்த அந்த மேடையிலே, அவர் பதவியேற்ற மேடையிலே நான் சொன்னது இளரத்தம். அதாவது அவர்கிட்ட எனக்கு ரொம்ப பிடிச்சதே அந்த அவருக்குள்ள இருக்கிற ஒரு வேகம், ஃபயர். அந்த ஃபயர் வந்து தான் இந்த வெற்றியை கொடுக்கிறது. அந்த ஃபயர் அவருக்குள்ள இருக்கிற வரைக்கும் இன்னும் பல வெற்றிகளை அவரை தேடி வரும். அப்படியாப்பட்ட ஒருத்தர் சங்கத்துக்கு வந்துட்டாரு. சங்கத்தில் பல வேகமான சில முடிவுகளை எடுத்தார். ஆனால் சில விஷயங்கள் நான் வந்து அவற்றை சொல்லக்கூடாத, சொல்ல முடியாத விஷயங்களை இன்னும் சிறு பட தயாரிப்பாளர்கள், நான் சட்டம் ஒரு ஆரம்பித்த வாழ்க்கை, சினிமா வாழ்க்கை இன்று வரை நான் என்னை ஒரு சிறு பட தயாரிப்பாளராகத்தான் நினைத்து கொண்டிருக்கிறேன். நான் வளர்ந்த பெரிய நடிகர்களை வைத்து படம் எடுப்பதில்லை.
நான் பலமுறை சொல்லியிருக்கிறேன், இந்த குதிரை ஓடும் அப்படின்னு தெரிஞ்சு அந்த குதிரையில் ஏறி சவாரி பண்ணுறதுல த்ரில் இருக்காது. நம்ம ஒரு குதிரையை ட்ரெயின் பண்ணி அதை ஜெயிக்க வைக்கிறதெல்லாம் த்ரில் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன் நான். ஆனால் இன்றைக்கும் அதனால தான் சிறு படங்களை, சிறு முதலீட்டு படங்களை எடுத்துக்கொண்டிருக்கிறேன். நான் நிறையா சம்பாரிச்சிட்டேன், ஏதோ எடுக்கிறேன், லாபமோ நஷ்டமோ ஃபேஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். ஆனால் இன்று சிறுபட தயாரிப்பாளர்களின் நிலைமைகள் நினைத்து பார்க்கும்போது, vishal அவர்கள் சமீபத்தில் முதல்வரை சந்தித்த போது இதை பற்றி பேசியிருப்பதாக கேள்விப்பட்டேன். நன்றி. அந்த சிறுபட தயாரிப்பாளர்களுக்கு என்ன என்ன கிடைத்திருக்கிறது அப்படின்னு நினைக்கும் போது தான் கஷ்டமாக இருக்குது. நம்ம போராடணும், போரா போரா போராடத்தான் முடியும், போராடணும். உதாரணத்துக்கு ஒரு கியூப்னு எடுத்துக்கிட்டா, இன்னைக்கு சிறுபடங்களுக்கு கிடைப்பதெல்லாம் தியேட்டரில் ஒரு ஷோ. ஆனால் எத்தனை கியூபை தவிர மற்றவங்கெல்லாம், தம்பி கியூபை தவிர மற்ற எல்லாருமே வந்து ஷோ பேசிஸில் கலெக்ட் பண்ணுறதில்ல. எப்படி? அடுத்தது முன்னாடிலாம் வந்து அவங்க என்னமோ குறைக்கிற மாதிரி குறைச்சி நம்மளை ஏமாற்றிட்டாங்க. முன்னாடி ஒரு பத்தாயிரம் ரூபா ஃபஸ்ட் வீக்கு, செகண்ட் ஹாஃப் வந்து ரெண்டாயிரம் ரூபா, ஆயிரம் ரூபா, லைஃப் பூரா அப்படியே இருக்கும். இப்போ ரொம்ப அழகாக எத்தனை வாரம் ஓடுதோ அத்தனை அஞ்சாயிரம் ரூபா, அஞ்சாயிரத்தி அஞ்சாயிரம் கூட இல்லை, அஞ்சாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபா, ஆறாயிரம் ரூபா. அடுத்து தியேட்டருக்காரங்க சிறு படங்களை மதிக்கிறதே இல்லை. அதுக்கு ஒரு ஷோ, அரை ஷோ, எந்த தியேட்டரில் என்ன படம் ஓடுது ஆன்லைனில் போய் தான் தெரிஞ்சுக்கணும். இந்த படம் எந்த தியேட்டரில் ஓடுது, எந்த ஷோ ஓடுது. எத்தனை பேர் ஆன்லைனில், எனக்கே தெரியாது ஆன்லைன் புக்கிங். இதெல்லாம் வந்து சினிமாவை இன்னும் சிறுபட தயாரிப்பாளர்கள் அவர்களை வாழ வைப்பதற்கு இன்னும் என்ன செய்ய வேண்டும் என்று தாங்கள் தயவுசெய்து மீண்டும் நீங்கள் தான் தலைவராக வர வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். அந்த ஏன்னா வந்த உடனே எதையும் சாதிச்சிட முடியாது, பிளான் போட முடியும். அந்த பிளானை எக்ஸிக்யூட் பண்ணுறதுக்கு இன்னும் கொஞ்சம் டைம் கொடுக்கணும். ஆகவே நீங்கள் இன்னும் நல்ல விஷயங்கள் சிறுபட தயாரிப்பாளர்களுக்கு பண்ணணும். ஏன்னா நான் இன்றும் ஒரு சிறுபட தயாரிப்பாளர் தான். ஓ அந்த மாதிரி எனக்காக நான் கேட்டுக்கிறேன், சுயநலமாக கூட இருக்கலாம். என்னை போல எத்தனையோ ஒவ்வொரு ஆண்டும் நூறு இரநூறு சிறுபட தயாரிப்பாளர்கள்.
தயாரிப்பாளர் சங்க தலைவரை நம்பித்தான் நாங்கள் படம் எடுத்துக் கொண்டிருக்கிறோம். அந்த நம்பிக்கை வீண் போயிடக்கூடாது. அவ்வளவுதான் நான் சொல்றது. உங்களுக்கென்று ஒரு அடையாளம் இருக்கிறது. அந்த அடையாளத்தை தயவு செய்து நீங்கள் விட்டு விடாதீர்கள். அந்த அடையாளம் உங்களுக்கு இருக்கின்ற வரைதான் காம்ப்ரமைஸ் ஆகாதீங்க. உங்க அடையாளத்தை, உங்களுக்கென்று ஒரு கொள்கை இருக்கிறது, அந்த கொள்கையை கொஞ்சம் ஒதுக்கிவிட்டு இன்னொரு ஒரு கொள்கையை நீங்கள் ஏற்றுக்கொள்வதாக இருந்தால் காம்ப்ரமைசிங், that is compromising. ஒரு தலைவனாக இருக்க முடியாது. உங்களுக்கென்று ஒரு நல்ல அடையாளம் இருக்கிறது, நான் அதை ரசித்துக் கொண்டிருக்கிறேன். அந்த அடையாளத்தை விட்டு விடாதீர்கள். போராடம், போராடினா தான் சார். அதாவது இங்கே இன்னொரு கேள்விப்பட்டேன், இங்கே வந்து உட்கார்ந்த உடனே முப்பெரும் விழா, இதற்கு பிறகு ஒரு விழா இருப்பதாக கேள்விப்பட்டேன். வாழ்த்துகிறேன். இளைஞர்கள் கொஞ்சம் கொஞ்சமாக சமுதாயத்தை நம்ம குறை கூடிக்கிட்டு குறை சொல்லிக்கிட்டே இருக்கோன்றது வேற விஷயம். எப்படி அது மாற்றப் போகிறோம் தெரியல எனக்கு. சமுதாயத்தில் நடக்கிற ஊழல்களும் தவறுகளும் வன்கொடுமைகளும் மனசை போட்டு அரிச்சுக்கிட்டே இருக்குது. இத்தனை வருஷமா அதனுடைய வெளிப்பாடு தான் என்னுடைய படங்கள். எவ்வளவோ எதிர்ப்புகள், எவ்வளவோ தடைகள், நம் எண்ணங்களுக்கும் செயல்களுக்கும் IrumbuThirai போட்டா கூட உடைச்சிட்டு வரணும். நீங்க உங்கள்கிட்ட நான் எதிர்பார்க்கிறேன். அதை திரைப்படத்தில் மட்டுமல்ல, சமூகத்திலும் சரி, வாழ்க்கையிலும் சரி, அரசியலிலும் சரி, எதிர்த்து போராடவில்லை என்றால் உங்கள் அடையாளத்தை நாம் இழந்து விடுவதாக அர்த்தம். ஓடுற தண்ணியில ஓடுற பக்கம் நீச்சல் அடிக்கிறது ஈஸி, எதிர்த்து நீச்சல் அடிக்கணும். அப்படி நீச்சல் அடிக்கிறது கஷ்டம். ஆனால் முப்பத்தெட்டு வருஷமாக எதிர் நீச்சல் போட்டுக் கொண்டிருக்கிறேன். எழுபத்தாறு வயசு. இந்த இடத்துல நான் வந்து நின்று இந்த பேசிக்கிட்டு இருக்கேன்னா எனக்குள்ள இருக்க அந்த எனர்ஜி. எல்லாரும் சொல்லுவாங்க, உங்களுக்கு எல்லாம் நல்ல குணம் இருக்கு சார், அந்த கோபத்தை விட்டுருங்க அப்படின்னு. அந்த கோபம் தாண்டா என்னுடைய அடையாளம். சமூகத்தின் மீது இருக்கின்ற கோபம், அரசியல்வாதிகள் மீது இருக்கின்ற கோபம், அவர்கள் அடிக்கின்ற கொள்ளைகள் மீது கோபம். இந்த கோபத்தை நான் விட்டு விட்டால் சந்திரசேகர் இல்லை, நான் என் அடையாளத்தை விடுவதாக இல்லை. ஆகவே தம்பி, இதற்கு பிறகு ஒரு விழா நடக்கிறது, அதற்கு வாழ்த்து சொல்கின்ற அதே நேரத்தில் உங்கள் அடையாளத்தை விட்டு விடாதீர்கள். விட்டுவிட வேண்டாம் என்று நான் தயவு செய்து கேட்டுக்கொள்கிறேன். என் பிள்ளை மாதிரி, ஏன்னா உங்க அப்பா வந்து என்னுடைய நண்பர்.
ஐயா வந்து என்ன செய்ய போறோம்னு கேளுங்கம்மா. இன்னைக்கு இருக்கிற கரப்ஷனை வந்து உடனே ஏதாவது பண்ணிட முடியுமா? அந்த கவுன்சிலுக்கு வந்து என்ன பண்ண முடிஞ்சது? கொஞ்சம் கொஞ்சமாகத்தான் காய் நகர்த்தினா தான் புத்திசாலித்தனம். ஏன்னா ஒரு இருபத்தஞ்சு பர்சன்ட் க புறையோடி போச்சு அப்படின்னா அதை கியூர் பண்ணிடலாம். நைன்டி பர்சன்ட் ஏன் ஹண்ட்ரட் பர்சன்ட் புறையோடி போச்சு, கேன்சர் ஆகி போச்சு, கேன்சர் முத்தி போச்சு, அந்த நிலைமையில இருக்குது நம்ம நாடு. ஊழலும் அதுவும் கேன்சர் மாதிரி ஹண்ட்ரட் பர்சன்ட் முத்தி போச்சு. அதை உடனே வந்து அரசியலுக்கு வந்து என்ன பண்ணிட முடியும்? அதுக்கு முன்னாடி நீங்கெல்லாம் டியூன் ஆகணும், நீங்கெல்லாம் திருந்தணும். காசு வாங்கிட்டு போய் ஓட்டு போடுறீங்களே, அதை முதல்ல நீங்க திருந்துங்க, அதுக்கப்புறம் வந்து அதை கரெக்ட் பண்ணிடுவார் அவர். ஓட்டுன்றது என்ன, அந்த வேல்யூ தெரியலையே உங்களுக்கும் உங்க அம்மாவுக்கும் உங்க பாட்டிக்கும். யார் சொல்றது அவங்களுக்கு? யார் சொல்றது? நீங்க முதல்ல வந்து மாறுங்க. நீங்க மாறிட்டீங்கன்னா அவர் ஈஸியா வந்து வழி நடத்திடுவார். மாற வேண்டியது நீங்கள். சும்மா அரசியல் வாங்க அப்படின்னு அவரை கூப்பிட்டு தள்ளி விட்டு வேடிக்கை பார்க்க போறீங்களா? நடுக்கடல்ல கொண்டு போய் தப்புன்னு தூக்கி போட்டு நீந்தி வாடான்னு சொல்லிட்டு வந்துருங்க. ஆ ரைட். முதல்ல நீங்க டியூன் ஆகுங்க. நீங்க என்ன தவறு பண்றீங்க? ஒரு சின்ன ஏழைப்பா ஐநூறு ஸ்கொயர் ஃபீட் வீடு கட்டணும்னா ஒரு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு ஏழு ரூபான்னு நிர்ணயம் பண்ணிட்டாங்கன்னு சொல்றாங்க. முன்னாடியெல்லாம் ஊழல் வந்து மறைமுகமா இருந்தது, இப்போ அபிஷியல் ஆயிடுச்சு. எப்படி பில்லு தான் கொடுக்க மாட்டேன்றாங்களே தவிர அபிஷியல் ஆயிடுது. அப்படித்தான் நினைக்க தோன்றுகிறது எல்லாத்தையும் நடக்கிறதெல்லாம் பார்க்கும்போது. ஒரு ஏழையால் ஒரு வீடு கட்ட முடியல, இவ்வளவு லஞ்சம் கொடுக்கணும். ஒரு சர்டிஃபிகேட் வாங்க முடியல, அதுக்கு லஞ்சம் கொடுக்கணும். நீங்க ஏன் கொடுக்குறீங்க? நீங்க கொடுக்கறத நிறுத்துனீங்கன்னா இன்னொருத்தர் உங்களுக்கு தலைமை தாங்கி ஈஸியா எல்லாத்தையும் சாதிக்கலாம். ஸோ முதலில் திருந்த வேண்டியது நீங்கள். நீங்கள் திருந்திட்டு நாங்கள்லாம் வந்து கரெக்டா இருக்கிறோம்ப்பா, நீ வாப்பா எங்களுக்கு வழி நடத்துன்னு யாரையாவது கூப்பிடுங்க. ஏன்னா அப்படி இருக்கு சார். அவர்களோடு நாம் ஏன் சமரசம் பண்ணிக்கிறோம்? ஊழல்வாதிகளோடு நாம் ஏன் சமரசம் செய்து கொள்ள வேண்டும்? ஏன் நம்ம அடையாளத்தை விட்டுறணும்?
சாரி, நான் பேசினா பேசிட்டே போவேன், நான் கோவக்காரன், அந்த எங்கே போனாலும். இந்த நேரத்தில் நல்ல நாள், இன்னைக்கு அவருடைய பிறந்த நாள். இன்னும் ஒவ்வொரு பிறந்த நாளிலும் அவர் ஒரு உய உயரத்துக்கு போய் ஒரு உச்சத்தை தொட வேண்டும் என்று அந்த பிள்ளையை நான் வாழ்த்தி இறைவனை வேண்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.